ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Subscribe பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay, fine. இப்போது என்ன பார்க்க போகிறோன்னா, this is somewhat different. எப்படின்னா, இது ஏற்கனவே எனக்கு ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் இந்த மாதிரி ஒரு idea, even one month before வந்தது. அதை அப்படியே விட்டுட்டேன் நான். மறுபடியும் அது இன்றைக்கி வருது மனசுக்குள்ளே. அப்படின்னா அப்போ இது இந்த ரீடிங் பண்ணணும் அப்படின்ற ஒரு யூனிவர்ஸோடைய ஒரு தூண்டுதல் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இது என்ன அப்படின்னா, one two three four five six seven eight nine ten வச்சுருக்கேண்ணா. இதில் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சுச்சுவேஷன், உங்கள் சுச்சுவேஷன் அதுக்கான தீர்வு, சுச்சுவேஷன் அதுக்கான தீர்வு அப்படியே வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் பத்தையுமே பார்க்கலாம். இந்த சுச்சுவேஷனாக இருந்தால் அதுக்கான தீர்வு, இந்த சுச்சுவேஷனாக இருந்தால் அதுக்கான தீர்வு அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். இல்லைனா உங்களுக்காக எதை சூஸ் பண்ணி பார்க்கணுன்னு தோணுதோ அதை நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், நீங்கள் ஒன்று எதாவது ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணி பார்க்குறீங்கன்னா, if possible time stamp வந்து நீங்கள் பார்க்குறதுக்குரியான டைம் ஸ்டாம்ப்பை நீங்களே கமெண்ட்டில் போட்டு விட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்பவே பிஸியாக இருக்கிறனால. ஓகேவா? ஓகே, let's see. இப்போது பார்க்கலாம் என்னென்ன கார்ட்ஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, இனிமேல் தான் நானும் பார்க்க போகிறேன். ஸோ இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இது என்ன சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஒரு ஃபுல் கார்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் வந்து நல்லா தான் இருக்குது. இதில் வந்துட்டு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பமாயிட்டிருக்கு, போயிட்டுருக்கு. அது வந்து நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றது தெரியலை, ஆனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்கலை. யூனிவர்ஸ் கையில் விட்டுட்டு அதை நோக்கி உங்கள் பாட்டுக்கு செயல்பட்டுட்டு இருக்கீங்க. யூனிவர்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி இருக்கிற இந்த எனர்ஜினால் உங்களுக்கு வந்து டிவைன் வந்துட்டு ஒரு நல்ல நேரத்தை வந்து உருவாக்கி தரப்போகிறாங்க. ஓகேவா? அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இல்லை நீங்கள் வந்து எல்லாமே கேஷுவலாக போயிட்டு இருக்கே அப்படி அந்த மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் வரல, ஏதோ சில விஷயங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வரல, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா you don't worry, உங்களுக்கான காலம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிவைன் டைமிங் வரும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே கிடைக்கிது. ஓகேவா? ஸோ இதில் பார்த்துக்கலாம் என்ன சுச்சுவேஷன் அப்படின்ட்டு. செவன் ஆஃப் வான்ஸ் இங்கே வந்து மேபி இந்த இதில் வந்து உங்கள் எனர்ஜியாக இருக்கலாம், உங்களுடைய சிறுபிள்ளைத்தனம், சைல்டுஹுட் பிஹேவியராக இருக்கலாம். அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இங்கே பார்க்கும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சேலஞ்சபிளாக இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துறது மேபி உங்களுக்கு சேலஞ்சபிளாக இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அதர்வைஸ் நீங்கள் பண்ண விரும்பி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை சுற்றி இருக்கிறவங்க அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் எதிர்க்க வேண்டியிருக்கு, எதிர்த்து போராட வேண்டியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இருந்தது அப்படின்னா த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ், வாவ், உங்களுக்கான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்த இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அது நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் இருக்கிறீங்க, என்றைக்கோ அது சேலஞ்சபிளாக ஃபீல் ஆகுதுன்னா இன்னும் கொஞ்சம் அதில் லேர்ன் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு நிமிஷம். ஸோ அதை லேர்ன் பண்ணுங்கள். அதர்வைஸ் உங்களுக்கு யாராவது இந்த சேலஞ்சபிள் சுச்சுவேஷனை சரி பண்ணுறதுக்கு கைட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து யாருக்காவது வந்து கைட் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சபிளாக ஃபீல் பண்ணலாம். இல்லை கைட் பண்ணுவீங்க அப்படின்ற பண்ணி அவங்கள அந்த சேலஞ்சபிள் டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர ஹெல்ப் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு உங்கள் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக சேலஞ்சபிளாக போயிட்டு இருந்ததுன்னா ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. உங்களுக்கு நியூ ப்ராஜெக்ட் வர்றது கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வரலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அது வருது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகேவா? ம் வெரி நைஸ். அண்ட் then இங்கே பார்க்கலாம், இது என்னது? Three of cups. So இவங்க உங்கள் சுச்சுவேஷனில் வந்துட்டு ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை சம்வாட்டு சில விஷயங்களை வந்து ஜ கெட் கெட் டுகெதர் சேர்ந்து வந்து ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் வந்துட்டு எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸு அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தெரியலை. உங்களுக்கு சில சந்தோஷம் கிடச்சிருந்தாலுமே அதை சந்தோஷமாக நீங்கள் பார்க்கல அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இது பிரச்சனையாக, எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் பிரச்சனையாக இருந்து த்ரீ ஆஃப் கப்ஸ் தீர்வாக வராமல் த்ரீ ஆஃப் கப்ஸ் பிரச்சனையாக இருக்குது, எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் தீர்வாக தீர்வாக தெரியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு சில சந்தோஷங்கள் இருக்கலாம், சில பேர் கூட நீங்கள் ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, what ever maybe. இருந்தாலும் நீங்களாக வந்துட்டு உங்களை சில விஷயங்கள்னால கட்டி போட்டு வச்சுருக்கீங்க. இந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தரலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கான தீர்வு நீங்கள் இந்த எனர்ஜிலேருந்து வெளியில் வர்றது தான். ஸோ நீங்களாக வந்து இந்த ச தேர்ட் பார்ட்டிஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு உங்களுக்கே உங்கள் லைஃப்பில் ஏற்பட்டுட்டு இருக்க ஹாப்பி ஃபீலிங்காக இருக்கலாம். அதை நீங்கள் டவுட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது உங்களுடைய வீண் கவலை தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு டெவில், உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா டாக்ஸிக் சுச்சுவேஷன் தெரியுது. சப்போஸ் நீங்கள் இது மட்டும் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி டாக்ஸிக் சுச்சுவேஷன் இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட வந்துட்டு சில பேட் ஹேபிட்ஸ் இருக்கலாம். ஓகேவா? So some டாக்ஸிசிட்டி உங்கள் லைஃப்பில் தெரியுது. கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி எனர்ஜி கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. டெவில் இருக்கு இல்லையா? ஸோ ஃபைவ் ஆஃப் வான்ஸ், இதுக்கு தீர்வு வந்துட்டு நீங்கள் அதோட போராடி கண்டிப்பாக அதில் வெளியே வரணும் அப்படின்றது தான் அதோடைய தீர்வாக வந்துட்டு தெரியுது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு உங்களை சுற்றி நடக்கிற ட்ராமாஸோ இல்லை டாக்ஸிக் சுச்சுவேஷனோ இல்லை தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸோ இல்லை தேவையில்லாத எண்ணங்களோ எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் போராடி கண்டிப்பாக ஃபைட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அதுக்கு நீங்கள் போராடத்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. So next this is what temperance. நீங்கள் வந்துட்டு பொறுமையாக இருக்கிறீங்க, ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள், சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகுமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு பேலன்ஸ் ஆகும். ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஸோ கொஞ்சம் உங்கள் எனர்ஜியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஹோப்லெஸ்ஸாக நம்பிக்கை இல்லாமல் மன வருத்தப்படுறீங்க அப்படின்னா அதை சாரி அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை கொண்டு வாங்க. ரைட்? அது அந்த நம்பிக்கையின்மை தன்மையிலேருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு தீர்வு தான் வந்துட்டு கிடைக்கிது. ஓகே, ரைட்? பயப்பட பயப்படாதீங்க. நம்புறதுக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ எதையுமே அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. ஸோ பயப்பட தேவையில்லை, நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. And what about this? No, எனக்கே தெரியாது, மூணு கார்டு வந்திருக்கா. ஏஸ் ஆஃப் வான்ஸ், ஹேங்மேன். ஏதோ ஒன்று நீங்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம். சில பேர் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், சில பேர் குழந்தைங்க ரிலேட்டடாக இருக்கலாம், அண்ட் சில பேர் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக இருக்கலாம். டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்குது. But wonderful, nine of cups. <laughs> ரொம்ப சிம்பிள், உங்களுடைய ஆசை நிறைவேறும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? Right. So next five of pentacles. ஹோப்லெஸ்ஸாக feel பண்ணுறீங்க, உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு சிலருக்கு இமோஷ்னல் லாஸ், ஒரு சிலருக்கு மணி லாஸ், ஒரு சிலருக்கு ஜாப் லாஸ் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கலாம். வண்டர்ஃபுல் மெஜிஷியன். நீங்கள் போடுற எஃபர்ட் மூலமாக நீங்கள் நினைக்கிறத அடைய முடியும். எல்லாமே உங்கள் டேபிளுக்கு கொண்டு வர வைக்க முடியும். உங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. சம்வாட் உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண தெரியும் அப்படின்னா you can do manifestation. இல்லை நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற மேனிஃபெஸ்டேஷனை நம்பிக்கை இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் அதை நம்பிக்கையோடு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ மேக்ஸிமம் வந்து மெஜிஷியன் வரனால I am talking about manifestation. Okay, so இங்கே வந்து அதுதான் பார்க்குறோம். ரைட்? நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தில் ஜாப்லெஸ் ஜாப் போயிருந்துருக்கலாம், மணியில் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு எமோஷ்னல் லாஸ், உங்களால் அதுலேருந்து மீண்டு வந்து ஜெயிக்க முடியும். அது அதுதான் உங்களுக்கான ஒரு மெசேஜ்.
தீர்வு. ஓகே, இது என்னது? ஜட்ஜ்மெண்ட். ஒரு ஜட்ஜ்மெண்ட்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லைனா ஒரு முடிவு எடுக்க முடியாமல் நீங்கள் திணறிட்டு இருக்கலாம். ஸோ ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. அதர்வைஸ் சில பேர் வந்து கர்மா அப்படின்றத வந்துட்டு ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, பட் ஏஞ்சலோடைய சப்போர்ட், குலதெய்வம் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. Ten of swords. So கண்டிப்பாக நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும். யார் முதுகுலையும் குத்தக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. அதுதான் உங்களுக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த மெசேஜு. அண்டு நீங்கள் வந்து உங்களை வந்து யாரோ ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்க நீங்கள் நினச்சிட்ருக்கலாம் ஒரு சிலர். அதோடைய உண்மையை வந்து நீங்கள் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, இது யாருக்கு பொருந்தும்னு எனக்கு தெரியல. ஸோ இல்லைனா உங் உங்களை ஏமாற்றினதை பற்றின விஷயங்களில் இருந்து உண்மை அது தெரிய வரும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அண்டு நீங்கள் தீர்வு என்ன அப்படின்னா, உங் நீங்கள் உங்களுக்கான காயங்கள்லேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. அந்த காயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றது தான். ஓகேவா? So and what about this two of swords? ஏதோ ஒரு பாதை தெரியாமல் கிராஸ் ரோடில் நிற்கிறீங்க, எதை செலக்ட் பண்ணணும் தெரியல, அந்த மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி என்ன பண்ணணுன்னே தெரில அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ இங்கே வந்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. உங்கள் மேரேஜை பற்றின ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம் சில பேருக்கு. இல்லை பிஸ்னஸ் ஏதாவது ஆரம்பிக்கிறத பற்றி என்ன செய்யணும் தெரியலன்னு இருக்கலாம். பட் உங்களுக்கான ஒரு தீர்வு என்னன்னு பார்க்கும்போது ஒரு நியூ பிகினிங். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்க வேண்டாமான்னு குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் தெரியுது. அண்டு மேரேஜ் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மேரேஜ் நடக்கும். ரியூனியன் இருக்குமா இருக்காதா தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் அங்கே ரியூனியன் இருக்கும், ஒரு கமிட்மெண்ட் ஏற்படும் அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய situation maybe what is this? King of Pentacles. ரொம்ப busy, money money money, work work work, business business, job ஜாப்னு ஓடிட்டே இருக்கிறீங்க. அண்டு மேபி ஒரு சிலர் அதில் நல்ல பொசிஷனை கூட ரீச் பண்ணியிருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி இருக்குது உங்களுடைய சுச்சுவேஷன். ஆல்வேஸ் பிஸி அப்படின்னு பார்க்க முடியுது. கிங் ஆஃப் கப்ஸ், இதை தாண்டி நீங்கள் கொஞ்சம் அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு பர்சனாகவும் இருங்கன்னு சொல்கிறாங்க. இருக்கும்போது உங்களுக்கு லைஃப் வந்து பிடிக்கும். ஓகே, நீங்கள் மணி மணி ஒர்க் ஒர்க் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் கேரிங்கான பர்சனாக இருங்க. ஒவ்வொரு இமோஷ்னல் ஆக வேண்டாம். மணி விஷயத்துலையோ ஜாப் விஷயத்துலையோ பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ எமோஷ்னலி கொஞ்சம் மெச்சூர்டாக வந்துட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணணும். அது வந்து ஒரு தீர்வாக வந்து சொல்கிறாங்க. ஓகேவா?
எஸ், உங்களுக்கு பத்தும் பொருந்துச்சான்னு எனக்கு சொல்லுங்கள். இல்லை பத்தில் எத்தனை பொருந்துச்சு, எது எது பொருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, fine, I will be happy then. So thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care, bye.